அது அம்மா வந்துட்டு சமைச்சு கொண்டு இருக்கும்போது நான் அந்த உடனே அந்த சட்டிக்குள்ளால போய் எடுத்துட்டேன். அதை அம்மா இங்கே சமைச்சு கொண்டிருக்க உங்களுக்கு அதை பார்க்க வந்து லைட் அந்த எச்சில் அந்த வெள்ளை அரிசி மாவுல மெல்லிய சூட்டில் அவிக்க போகிறோம். ஒரு வாசம் சுவை ஊட்டி ஒன்று போடுவோம். அந்த சுவை ஊட்டியை வந்துட்டு நீங்கள் ஆறுதலாக பாருங்க. ஓ அருமை.
தண்ணி நல்லா கொதிச்சுட்டு சரி சரி.
நல்லா நன்றாக வதங்கி வரும் பொழுது அந்த சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு அடுத்த நாள் நான் லெவல்லாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் அனுஷியா.
ஓகே, இந்த தினம் நாங்கள் எங்கே நிற்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய வீட்டு ஊஞ்சாலில் வந்து இருக்கு. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு சரியான மாதிரிக்கு வெயில் என்ன?
இன்றைய கண்டலே இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக கடும் வெயில்.
ஓ, ஆனால் இன்றைய கொஞ்சம் கூட போலாங்களே என்ன சொன்னால் சரியா வேலை செய்யாமையே கலைக்குது நம்ம.
ம் கலைக்குது சரியா.
ஆனால் அம்மா வந்து இப்போ நிறைய வேலை செய்துட்டு இருக்க
ம் அது இன்றைய இடம் தானே.
நடுவில் தான். அப்போ இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து நாங்கள் சொன்னது போலே வந்து ஒன்றை விட்ட நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த சமையல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அப்போ அதுக்காக வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு இன்னும் சொல்லல என்ன.
அது வந்து எங்களோட மதிய சாப்பாடு இன்றைக்கு
ஓ, அதான் வந்து இந்த வெயில் நேரத்தில் வந்து இந்த சோறெல்லாம் வந்துட்டு செட் ஆகாது.
சாப்பிடல. நேற்று முன்மையாக மதியம் சமைச்சு யாருமே சாப்பிடல. நான் அப்புறம் நைட்டு தான் அதை வச்சு அப்புறம் கொஞ்சம் புட்டை வச்சு சாப்பிட்டாங்க.
ஓ ஓ ஓ ம் அப்போ இன்றைய தினம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு காணொலியை தான் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல அது என்ன விஷயம் என்று நாங்கள் சொல்லாமல் அந்த இடத்துக்கு போய் அது அம்மா வந்துட்டு சமைச்சு கொண்டு இருக்கும்போது நான் அந்த உடனே அந்த சட்டிக்குள்ளால போய் எடுத்துட்டேன். அதை என்னன்னு சொன்னால் இரவு ஓ அதான் வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்ச உணவு ஒன்று தான்.
எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு உணவு.
அப்போ நீங்கள் வந்து இன்றைய தினம் வெயிட் பண்ணி பாருங்கள். அதாவது வந்து உங்களுக்கு அம்மா இங்கே சமைச்சு கொண்டிருக்க உங்களுக்கு அதை பார்க்க வந்து லைட் அந்த எச்சில் அந்த தெரியாத வரும். ஓ என்ன சொன்னால் அப்படி ஒரு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று தான்.
ம்
அப்போ நீ என்னடா அப்போ நல்ல ஒரு சாப்பாடு சாப்பாடுனா இந்த வாயால் சொல்லி முடியும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அப்படி நான் வந்து சொல்ல விரும்பல. எங்களுடைய ஆத்தி குட்டி அம்மாலாம் வந்து இப்போ ஒரு சமையலுக்கு வந்து இறங்க போகிறாங்க.
ஆத்திக்குட்டி இப்போ தான் கிளாஸால் வந்து டியூஷனால் நேசரியால் வந்து இந்த வெக்கேக்க தூக்கி போட்டிருக்க சட்டியை பாருங்க.
ம்
நான் தண்டை இஷ்டத்துக்கு கவனம்.
அதான் அதான் உண்மையில வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது வந்து எங்களுடைய வீடியோ பார்க்கும் முறையில் வந்து அந்த சமையல் வீடியோ போட்டதுலேருந்து அதுக்கு வந்து நல்ல மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணி அதை வந்து லைக் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
அதை பார்க்கும்போது வந்துட்டு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அடுத்த கட்டம் வந்து எங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு தர ஒரு அந்த ஒரு ஊக்குவிப்பாக இருந்தது என்னம்மா. அதாவது வந்து ஒரு கொஞ்சம் வியூஸ் வந்து போச்சுன்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் இன்னொரு வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆசை ஒன்று வருமே.
சந்தோஷமாக இருக்கும்.
அதாவது இந்த வீடியோ கொஞ்சம் ஓடி இருக்குது அடுத்து.
சில பேர் வந்து உண்மையிலேயே அந்த சமையல் வீடியோ மினக்கட்டு ஃபுல்லாக பார்க்குறாங்களே. நான் நிறைய பேர்
ஓ அதான் வந்து என்ன சொன்னால் அம்மாவுடைய கைவண்ணம்னு சொன்னால் சும்மா அது சொல்ல வேணுமே.
சிஸ் அப்படி சொல்லாது அது. ஐயோ எனக்கு அப்படி ஒன்றும் தெரியாது.
ம் அப்படி இல்லாமல் சமைப்பாங்க. சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து நம்ம வந்து இப்போ சரியாக வந்து பன்னெண்டரை கிட்ட நேரம் ஆகுது. அப்போ கையில் பார்த்து சொல்ல நினைக்காங்க. இப்போ தான் நான் பார்த்துட்டு வந்து நான் போடல.
அர்ச்சனை ஏற்றோனும் அதோட ரெண்டரைக்கு வந்து ஆத்திக்குட்டிக்கு வகுப்பு இருக்குது.
ம் பாரு, அப்படி இருந்து கூட நாங்கள் வந்து ஒரு சமையல் வீடியோ வந்து எடுக்கல வேணாமா.
அப்போ வெளியாக இருக்கிற செய்து முடிக்கணும். என்ன
அதாவது வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இப்போ நாங்கள் வந்துட்டு போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவுன்னு சொல்லிக்கொண்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க. வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம். சமையல் குக்கிங்குள்ளே வந்து வந்தாச்சு நம்ம.
வந்தாச்சு.
ம் அப்போ இதில் வந்து நிறைய பொருட்கள் வந்து இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு பானையில் தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்குது. மறுபடியும் நினைச்சிட்டாங்க வந்து புட்டை வச்சு போட போகிறாங்கன்னு சொல்லி.
இல்லை அப்படி இல்லை. வளமையாக வந்து அரிசி மாவில் இடியப்பம் வைக்கிறோம். என்ன அரி மாவுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வெள்ளை அரிசி மா.
வெள்ளை அரிசிமா.
வெள்ளை அரிசி மா இது வந்து பச்சை தண்ணியில் குழச்சி அவிக்கிறதாம்.
ஆ அப்படி என்ன
ஓ பச்சை தண்ணியிலையும் குழச்சி அவிக்கலாம், மெல்லிய நிகழ்ச்சூட்லேயும் குழைக்கலாமா. அது கொஞ்சம் அப்படி குழைச்சோம்னு சொன்னால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குமாம். அதை விட நாங்கள் அண்டை காய்ச்சினாங்க பச்சை தண்ணியில் நல்லா இருந்தது.
இதுக்கு கொஞ்சம் சூடுதான் வச்சு பார்க்கட்டு.
சரி அப்போ இது வந்து இன்றைக்கு மெல்லிய சூட்டில் அவிக்க அப்புறமா என்ன வெள்ளை அரிசி மாவில்
யா வெள்ளை அரிசி மாவுல மெல்லிய சூட்டுல அவிக்க போகிறோம் இடியப்பம்.
இடியப்பம்.
என்ன
ஓகே அப்போ நான் மாவில் பற்றி அது கேட்குது அம்மா அன்றைக்கு ஈயப்பம் மொதல் அப்பாடா
ம் ஈயப்பம் ஈயப்பம் ஆள் இப்போ நேசரியாக வந்தாலும் எண்ணெயில் அமைச்சு பண்ணிக்குதுண்ணே.
எண்ணெய் வச்சு நான் காலமையில் இப்போ அவங்க விளையாட்டு போட்டி நடக்குது.
ம் ம்
விளையாட்டு பழக்கினமே நான் குட்டி
ம் அதான் வந்து இதில் வந்துட்டு அந்த டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்க போகிறது வந்து என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து ஒரு சொதி வந்து என்ன அதை வந்து அந்த சொதி வந்து அந்த சொதி அந்த இடி சம்பளம் எல்லாம் வந்துட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
சொதி இடி சம்பல்
வெயிட் எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பாருங்க. எல்லாமே வந்து காட்டும். அந்த இடி சம்பளுக்குள்ளே வந்து அந்த சொதிக்குள்ளே வந்து ஒரு ஒரு வாசம் சுவை குட்டி ஒன்று போடுவோம். அந்த சுவை குட்டியை வந்துட்டு நீங்கள் ஆறுதலாக பாருங்க.
நல்லா நடிப்பாங்க. அது
ம் இல்லை இதை பார்த்தா ஒரு ஆசை ஒன்று வரணும் சாப்பாட்டை பார்த்தோம்.
அது பார்த்து கொண்டிருக்க காட்டு நான் சொன்னேன் அன்றைக்கு சமையல் வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
ஆ அப்போ என்ன இது
இப்போ நான் எல்லாம் செஞ்சு வச்சுக்கிடா பாமண்டு. இப்போ அடுத்த அது வந்து என்ன செய்யணும், சம்பலுக்கு தேங்காய் திருப்புற
பார்த்து மெயின் விஷயம் எனக்கு அதானே தேங்காய் அடிச்சு சொல்ல போகணும்.
அது
என்னவா என்ன நோக்கம்?
மாவு ஆக்கள் சரி தோ
அதான் சரி
நல்ல சாஃப்டாக இருக்குது அது இந்த மா.
சரியா.
இனி இதை நாங்கள் புளிப்போம் என்ன அப்படித்தான் அதை சொல்லி எப்படி வாங்கினாங்க.
ம்
சமையலுக்கு என்ன ஹெல்ப்புக்கு ரெண்டு பேர் வேணும்.
தேங்காய் அடிச்சுட்டா நான் சாதாரண படிச்சு போடுறப்பா.
ம் எப்படி இடியப்பம் பால் கலர் இடியப்பம் என்ன இது?
ம்
அதுதான் தேங்காய் அது லைக் அப்பாண்டா புளிஞ்சு தரும்போது
சு
ம் கலக்கிறேன்.
அப்படி இல்லை, இந்த வெயில் கேக்கு தேங்காய் திருவ திருவ தேங்காய் இயக்கு.
அஞ்சு அஞ்சு தட்டா வைப்போம் என்ன அது
ஓ பத்து பத்தா ஜாலி எனக்கு சந்தோஷம் தான். இதை விட்டு வேலைக்கு போடலாம் முடியாத.
எனக்கு நேரம் போது ஆட்டிக்குட்டி வந்து இதில் இருந்தது வெக்கதாங்க ஓடிட்டு பிள்ளை பேங்குக்கிட்ட என்ன
ம்
அப்பாடா
தேங்காய் திருவாக்கு அந்த மிஷின் இருந்தால் எடுத்து சொல்லலாம்டா பசி.
இருக்குதானே. ஓகே,
இப்போ பாருங்க, நல்ல ஒரு அழகான இடியப்பம் வந்து இப்போ அவியப்பம்ன்றது பாருங்க.
வெள்ளை இடியப்பம். ஆமாம்,
வாவ், அருமையோ ஒரு அருமை.
தண்ணி நல்லா கொதிச்சுட்டுது, அதனால் ஃபாஸ்ட்டாக அவையுமே.
ம்
தேங்காய் எண்ணெய் கட்டம்.
வரும் அப்படி ஒரு ரெண்டு நாளைக்குள்ள.
ஆ
இதான் இடியப்பம் புளி அது பாருங்கோ, நல்ல பூ போல் ஒரு பதில் இடியப்பம் தான்.
புளிவோம் என்ன வச்சு புளிய
ம் அங்காளாவே இது.
நல்லா கொதிச்ச தண்ணி அவியும்.
வா
ம் ஆனால் நாங்கள் இதில் தான் அப்புறம் அடுப்பில் சமைச்சா அப்புறம் என்ன மற்ற நாங்கள் அடுப்பில் வைக்கலாம்.
ம்
அவிஞ்சிருக்கும் கொஞ்சம் அதை இடியப்பம்.
இருக்கும்.
இல்லை இப்போ எனக்கு இருந்து இருந்து அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கு.
ம்
இருந்து சமையல் செய்ய கஷ்டமாக இருக்கு. அப்பா அப்பா இடியப்பத்தை பாரு, பூ போல இடியப்பம்.
ம்
அது கொஞ்சோண்டு ஹெல்ப் பண்ணுடா.
என்னது
இது என்ன இயலாது.
அடக்கி இறக்கி சமைக்கலாம். ஓகே, இடியப்பத்தை பாரு, நல்லா அவிஞ்சிச்சு.
ம்
ஆஹா, சொப்டா தான் கிடக்கா. இந்த அரிசி மா இடியப்பத்தை விட வெள்ளை மா இடியப்பம் டேஸ்ட் கூட. இந்த திடீர்னு எங்களுக்கு ஒரு ஆசை வந்துட்டு என்ன அது வெள்ளை மா இடியப்பம் சாப்பிடணும்னு.
ம்
ஒவ்வொரு வீடியோலையும் அது தேங்காய் திருவுறதை நீங்கள் மறக்காமல் பார்க்கலாம்.
ஓய்
ஆனால் நின்று கொண்டு நான் ஃபாஸ்ட்டாக வேலை செய்வேன். ஆனால் இருந்து கொண்டு செய்ய கொஞ்சம் கஷ்டம். கரலெல்லாம் திரும்பி கொட்டுறேன். அப்போ
அப்பா
சம்பல் அடி செஞ்சது.
அஜினண்டா போட்டு வந்து அடிக்கிறதா? ஒரு தேங்காய் தண்ணி முடிச்சது யாழ்ப்பாணம் போனது போட்ட அந்த மாதிரி கிடக்கு.
ஏன்
கலைக்குது. இல்லை இல்லை, டேய் வெயில் கொஞ்சம் கூட.
நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்தால் தான் சரி. என்ன டியூஷனுக்கு டைம் ஆகும். ஆத்திக்கு சாப்பாடு தர அரை மணி நேரம் பிடிக்கும் எனக்கு. அப்போ ஓகே, இப்போ அது வந்து அஸ்டினை ஏற்றி கொண்டு வர கேப்புக்கு நான் வந்து இவ்வளோ இடியப்பத்தையும் வச்சு எடுத்தாச்சு.
சு துறை என்ன
வேகம் விவேகம்.
வேகம் விவேகம்.
ஓகே, நிறைய ஐட்டங்கள் இருக்குது, நான் மூடி வைப்போம். என்ன இப்போ அது வந்து சம்பல் அடிக்க போகிற பாருங்க மக்களே. இது வந்து பெருஞ்சீரகம், செத்தல், கருவேப்பமில்ல, உள்ளி எல்லாம் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
கருவேப்பிலை உள்ளி.
என்ன அதே போட்டுட்டீங்க.
ம் இந்த என்ன வாசனை ஆகுது?
ம்
ஆ இது வெங்காயமே பொரிச்சு கிடக்கும்
வெங்காயம் உள்ளி எல்லாம் பொரிச்சது. உப்பு உப்பு கை குறுப்பில் போட்டால் போட்டானே இது. ஓகே, உப்பு ரெடி. நல்லா அடிங்க, நல்லா அடிங்க. நேரம் வந்து போய் கொண்டிருக்குது. தண்ணி குடிப்போம். என்ன உரைக்குதோ
இருக்குது.
வேர்க்கு
பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்ல ஒரு மிளகாய் தூள் சம்பல்.
அது இப்படி என்ன இடிபடாது. அது கொஞ்சம் நல்லா உண்டி இடி.
அப்புறம் அப்போ எனக்கு இல்லை.
கடவுளே முருகா. இதான்
ஐயோ
அப்போ அது
ஆ நான் இப்படி இடிக்காத காரணம் என்னன்னு சொன்னால் எல்லாம் பறந்து போடும் மேலே தெரிஞ்சு போட முடியும்.
பறக்கல.
ஏன்னா தெரியாது எப்படி தானே சம்பளம் அடிக்கிறேன் பார்க்க முதல்ல.
சரி சரி, சொதிய பையன்.
குழம்பு குழம்பு பாஸ்டா நேரம் போதும்.
அவன் இனி நாளைக்கு தாம்மா
நல்லா அடிச்சு.
ஒருக்கா ஒருக்கா சொல்லி தந்தா புள்ள செய்யும். அதை பார்த்து
ஆஹா பாப்பா எத்தனை வடிவட்டு ஒன்று கொஞ்சம் கிடக்கு.
மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம் போல.
அப்படி இல்லை, இடி சம்பளம் டேஸ்ட். காணும் காணும் பாங்க பாங்க. இந்தபடி அரைவாசி சம்பளுக்காம், அரைவாசி சொதிக்காம்.
ஆ
டே அப்பா இல்லை தானே, எங்களுக்கு தானே நேரம். ஆ ஆ
ஆனால் நான் நிறைய சம்பளம் சாப்பிடுவேன், இவ்வளோத்தையும் சாப்பிடுவேன். அப்போ உங்களுக்கு காணாது.
ஐயோ காணும், எனக்கு இந்த பக்கம் சம்பல் வேணாம்.
பாத்தீங்கன்னா அந்த சம்பளோட நிற்பேன் கையில் வச்சுக்கணும். அம்மா கொடுக்க
என்ன வேண்டாம் சொன்னா காண்டி கொஞ்சம் பா.
பார்த்தீங்களா?
அது எனக்கு அது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நல்லா ஓ
ஓஹோ அம்மா சொல்லுவது சரி. இடியப்பம் வந்து அவிச்சு முடியுதுன்னா இது வந்து ஃபைனல் தட்டு.
ம்
ஆனால் உண்மையாக இடியப்பத்தை பார்க்க ஆசையாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்கும், பயங்கர சாஃப்ட்.
இந்த தேங்காய் பூ போட்டால் கொஞ்சம் சம்பளம் வந்து நாங்கள் பொறுமையாக அடிக்கணும்.
கொட்டுப்படாது எதுக்கு வருவாங்க. ஓகே, இடியப்பம் வந்து அவிச்சு முடிஞ்சுதேண்ணா.
ஆமாம். ம் ம்
இனிமேல் வந்து நாங்கள் சொதியை வைப்போம், நேரம் போதும்.
வந்து நாங்கள் மண்முட்டியில் வந்து சொதி காய்ச்ச போகிறோமே. நான் நான் வந்துட்டு சொன்னதுலேயே வந்து அந்த டிஃப்ரெண்ட்டான பொருள்னு சொன்னால் அந்த இதுதான். இந்த முன்னுக்கு சட்டி இல்லை, அதாவது என்ன கருவாடாமா தொண்டன்
சட்டியா என்ன தெரியாதா? தொண்டன் கருவாடு சொதி டேஸ்ட்டாக இருக்கும்.
சொதி,
கருவாட்டுக்கு தான் அது வந்து டேஸ்ட் கூடயா.
தொண்டன் கருவாடு பால் சொதி.
பால் சொதி, கருவேப்பமில்லை, பச்சை மிளகா, வெங்காயம் என்ன தாளிப்போம்.
இது என்ன யாழ்ப்பாணம் வவுனியா புது என்ன புத்தளம் இந்த மாதிரி போகுது.
கடவுள் போகுது அது அதே மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், இது கடுகு,
சின்ன ஜீரகம் அப்போ சொன்னது போல இல்லை.
கடுகு கடுகு எல்லாம் கொஞ்சம் போட்டு தாளிச்சு சொதி வைப்போம்.
ஆ
டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு டப்பா என்ன
ம்
பெருஞ்சீரகம் ஆ
உண்மையில வந்துட்டு நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சாலுமே வந்துட்டு இந்த உரைப்பு சாப்பாடு சொன்னால் கருவேப்பிலை சேர்த்துப்பாங்கண்ணா, அது ஒரு பிரிமா டேஸ்ட் ஒன்று.
டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சம்பளக்குள்ளே
எங்களோட அண்ணா சாறு எல்லாம் கருவேப்பிலை ஜூஸ் அடித்து குடிப்பாங்க. உண்மையிலே அது வந்து எனக்கு செட் ஆகாது.
அப்படியெல்லாம் நாங்கள் எனக்கு கொஞ்சம் உசுறு போப்போன்னு சொன்னால் கூட நான் குடிக்க மாட்டேன்.
இப்போதைக்கு என்ன வந்து கூடுதலாக குடிக்கலாம்.
ம் ஆனால் அவ்வளோ உண்மையாக நல்லது தெரியுமோ, இந்த தலைமுடிக்கெல்லாம்.
ம் சாப்பிட்டு சாப்பிட்டு
ம்
அது இதை ஒன்றில் போட்டுட்டு இதுக்கு இப்போ பழப்புளி விடணும்.
ம் இது சம்பளையோ
கொட்டாத இதுக்குள்ளே போட்டுட்டு சரியா
நல்ல ஒரு சம்பளம் உண்டா?
உடனுக்குடனே களை கொண்டு ஓடிடணுமா?
ஓய்
கழுவு கழுவணும் என்ன? Thank you.
Okay. அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து வதங்கி கொண்டிருக்கிறது.
பிடிங்க. ஓஹோ, வாசமான செம்பல் செம்பல்.
உப்பு போட்டாச்சு என்ன, புளி விட சரி என்ன?
ம் புளி விடாட்ட உரைக்கும்.
அப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்கேண்ணே.
யாழ்ப்பாணத்து பழப்புளி,
யாழ்ப்பாணத்து பல புளி
வெள்ளைப்புளி,
ஏன்னா ஒரு கிலோ இது புளி போடுறீங்க?
அது உரைக்காது.
நான் நினைக்க உதுக்கும் போல இருந்து சொதிக்கும் புளி போடுறோம்.
எதுக்கு கொதிக்கும் தேவைதான், நல்லா இருக்கும். ஆட்டு வெங்காயம் கறி அது கழுவணுமா?
இதெல்லாம் எங்க
அப்போ ஒழிச்சிட்டு
என்னால் இந்த குனிஞ்செல்லாம் நிமிர இல்லாது.
அக்கா போய் ஒழிச்சிட்டு ஒழிச்சிடும்.
நல்லா நன்றாக வதங்கி வரும் பொழுது அந்த மெல்லிய கலரில் வரணும். நம்ம பொன் கலருக்கு
ம்
வெங்காயத்தை வந்து நாங்கள் பொன் கலரில் பொரிச்சு எடுத்தால் தான் அந்த சுவை ஊட்டி ஒன்று தனிமையாக வரும். ஆனால் பரவாயில்ல இல்லை, இந்த வெக்கைக்கு அடுப்பு நல்லா எரியுது.
அது அப்பா நேற்று வெட்டி தந்த பிறகு.
ம்
ஓகே, சம்பல் வந்து ரெடி ஆகிட்டு தானே?
ம் சம்பல் வந்து ரெடி ஆகிவிட்டது.
சரி, இப்போ நான் வந்து இதை கழுவி வச்சுட்டு வரேன். அது நீங்கள் வரட்டுங்க.
ஓகே ஆ ஓகே, நான் கரெக்டாக நீங்கள் வேலைக்கு வாங்கவா.
சரியா? ஓகே. என்னமோ தப்பா இல்லை, கவுத்து கழுவ மாதிரி வைக்கிறீ.
உண்மையில வந்து இதை நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி வெயிட் காத்திருந்து பாருங்க. இதே போல் நாங்கள் செய்த போல் நீங்களும் வந்து வீட்டில் வந்து செய்து போட்டு இந்த சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு அடுத்த நாள் நாங்கள் போடுற வீடியோக்கு வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
ஓ, காலை இப்போ சுட பார்த்தேன். அது நெருப்பு பறக்குதானே.
நெருப்புல காலக்குள்ள ம் தக்காளி வந்து முடியும்.
சரி, இப்போ வெங்காயம் மிளகா வந்து பொரிஞ்சிட்டு அடுத்தது தக்காளி. தக்காளி எங்கொட்டி வரட்டுவோம்.
வா
தக்காளி பழத்துக்கு அடுத்தது இதுதான் வந்து தொண்டன் கருவாடு. நாங்கள் எவ்வளோ அதில் முள் இல்லாமல் வெட்டி கழுவி வச்சுக்கிறோன்னு எதுவும் இதே மஞ்சளுக்குள்ள போட்டு வ பொரிப்போம்.
ம்
வாசம் கூட வரும்.
என்ன ஒரு அருமையான வாசனை அப்பா.
இன்னொரு வேலைப்பாடு இருக்குது அதுக்கும்.
என்னது
உள்ளி மிளகா குத்தம்
அந்த உள்ளி முள்ள பாடுறது எனக்கு குத்த தெரியும். உள்ளி சறுக்கி கொண்டு ஓடும்.
அதே ஒரு சாரிகள் அப்படி ஒன்று இருக்கு.
எல்லாம் வந்துட்டு அந்த கறிக்கு போடக்கோ அந்த ஒரு சட்டிக்குள்ள அந்த மண் சட்டி கேட்கற நல்ல அழகா இருக்கு தெரியுமா?
அண்ணா
அந்த கருவேப்பிலை, கருவாடு, வெங்காயம்
வீடியோ நிப்பாடி சும்மாடா.
படிங்க. நார்மலாக வந்து அன்றைய தினம் வந்து நாங்கள் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய முகத்தில் வந்து வேர்வை அந்த என்ன சொல்ற அந்த வெக்கத்தன்மைன்னு சொல்லி ஒன்றுமே இருக்கா என்ன. இன்றைய தினம் வந்து நாங்கள் மதியம் செய்கிற ஆ சொதி வைக்கிறோம் பெரிய வேலை இல்லை போல நம்ம
ம்
கொஞ்சம் பொரிய விடுவோம்.
இப்போ நாங்கள் பால் எடுத்து வைப்போமே,
முதல் பால் எடுத்து வச்சு ரெண்டாவது பாலை விடுறதோ
எல்லாம் அப்படியே விட வேண்டியா
இது சொல்லிதான் என்ன.
அப்புறம் உட்காந்து
அது தக்காளி பழம் இருக்கு மட்டும் வாழ்க்கையில் எங்க இருக்காது. கொஞ்சம் வதங்கினா தான் நல்லா இருக்கும். ஆ வாசம் கொண்டு வருதா?
என்ன கீழே?
ஆ
நல்ல ஒரு வாசம் கொண்டு வருதா?
ம் நாங்கள் சமைச்ச சொல்லி ஆகணுமே. அது
ஆ
அருமை அருமை.
what a nice, very nice.
super. What are
ஆனுமே தொண்டன் வந்து அன்னைக்கு பொடிச்ச நாங்கள் எனக்கு அது பெருசாக பிடிக்கல.
சொன்னான் மொழிக்க மொழிக்க எனக்கு சொன்னேன்.
ஆனால் சொதி வந்து சரியான டேஸ்ட்.
சொல்லி சொன்னான் பொறிச்சா சிக்கன்.
அது விற்கிது வா வெயிலுக்கு இருக்கு. வைங்க வைங்க, பரவாயில்ல.
அவை
சமையலுக்கு ஹெல்ப்புக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்களே அது. ஓகே, நாங்கள் இப்போ பாலை விடுவோமே.
அம்மா கஷ்டப்பட விடுவோமே. போஸ்டர் பாலை வாஞ்சி மாதிரி வாஞ்சிட்டு ஆத்து இவ்வளோ நல்ல சத்தம் கேட்டு இப்போ பாலை விட்டு மழை விட்டு கொஞ்சம் கிடக்கு.
எந்த எவ்வளோ பொரிஞ்சோண்டு இருக்குது
ஐயோ
அப்ப இது இல்லையோ?
காணுமே. அது சொதி
ஓ இல்லை எனக்கு காணாது உலம் எனக்கு வேணும்.
இது ஒரு தொண்டன். தொண்டனுக்கும் திண்டக்கலை யாரும் பழமொழி இருக்குது தெரியுமே. அது இந்த மாதிரி எங்களோட ஜாது ஒரு தொண்டன்.
ம்
தொண்டை தொண்டை.
இப்போ நாங்கள் இப்போ இந்த அகப்பையை சும்மா வச்சு போட்டு கையை சும்மா வச்சு கொண்டு இருப்போம் நம்ம.
ம்
இல்லை சொதி வந்து கொஞ்சம் பால் கொஞ்சம் நல்லா தடிப்பாக வச்சு வர கொஞ்சம் சொதி கொஞ்சம் குறைவாக வந்துடும்.
இப்போ நாங்கள் சமைச்ச இடமெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான்
சாப்பிடுவோம்.
சாப்பிட போகிறோம்.
எங்களுடைய பண்பாடே வந்து அதுதான்.
ஓகே,
ஆமாம், இவ்வளோ சொதியமாக அது பத்தி முடிய நாலு மணி ஆகும் போல இருக்கு.
வர்ற கட்டம் தெரியும் தானே. உப்பு,
அண்ணா அது டேகல் எப்போ வேற ரெண்டு.
அப்போ நாங்கள் வந்து இந்த சொதியெல்லாம் வந்துட்டு செய்து இப்படி தான் சொதி செய்கிறோம். என்னம்மா அட மஞ்சத்தூள் போடணும்.
மஞ்சத்தூள்
ஓ மஞ்சத்தூளோ இதில் இதில் போட்டாலும் எனக்கு படியா கலந்து தூக்கி கலக்கி விடும்.
ஒரு
இப்படி தூக்கி போட டேஸ்ட் இருக்காது.
ம் திரவடாதான்
அது எல்லார்ட்டையும் கையும் வந்துட்டு செட் ஆகாதுன்னு சொன்னாங்க.
வழுக்குது.
அது அவரவருக்கு தான் தெரியும். பார்த்து
ஐயோ
நோண்டியடா. ஐயையோ,
இவ்வளோ கதை காய்க்கும் துறை காட்டி போல இல்லை.
இது வந்து மிளகு, இது வந்து உள்ளி, இதுக்குள்ள இடித்து போட போகிறோம். என்ன ஓகே, எப்படி இருந்தாலும் காட்டினாலும்
இது என்ன மாதிரியாம்மா இப்படி கலட்டுற இல்லாட்டி என்ன மாதிரி
ஆனால் கொண்டு போடக்கூடாது.
இந்த சிவானி தேவையில்லாமல்
ரைட். கொஞ்சமாக போடியாது, கொஞ்சமாக கொஞ்சம்.
கொஞ்சமாவோ இவ்வளோ காணுமோ
கொஞ்சம்
ஐயோ கரண்டி இருக்குல்ல,
கூட்டிட்டு
கரண்டி சாப்பிட்டுட்டு
அப்படி எப்படி தாளம். பொதுவாக அந்த ஒரிஜினல் மஞ்சள் சும்மா சொட்டு போட்டாலே
இதுக்கு போடாமா நான் அதுக்குள்ள போடணும்.
கொஞ்சம் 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 காணும் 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 காணும்.
காணுமோ கூட்டிகிட்டு போகணும். பாருங்க, இது வந்துட்டு ஒரிஜினல் மஞ்சளா. இதை விட்டுட்டு
அது கரையில்லை, அது விடு.
இல்லை இல்லை நாங்கள் அப்படி எல்லாரும் தெளிக்கிறோம். அப்போ தான் நல்ல ஒரு சுவை சுவையான மஞ்சளாக வரும்.
அங்கே ஒட்டி பிடிச்சி
அது இதோட சமையலுடைய பழகிட்டு என்ன அது
இன்றைக்கே பழகிட்டேன். சொதியெல்லாம் சும்மா வச்சா ஒருத்தரும் சாப்பிடலாது.
கொண்டன் கருவாட்டி சொதி
அங்கே அடிச்சா
மஞ்சள் போட்டால் தான் அந்த சொதி இருக்கு அந்த ஒரு இது இருக்கு அந்த கலர்.
அசின் வந்து கேட்குது உள்ளி மிளகா மாதான் அடிச்சு தரணும். அப்போ நாங்கள் உள்ளி மிளகா வந்து கொஞ்சம் டக்குல கட்டமாக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ம் கொஞ்சம் வ வத்தி வர நம்ம.
விஷமாக இருக்கும். ஓகே, எங்களுடைய சாப்பாடு வந்து ரெடி ஆகிவிட்டது. அப்போ நாங்கள் வந்து இந்த சமைச்ச இது வந்து பழப்புளி அது வேணாம்.
ம்
ஓகே, அப்போ இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட பார்ப்போம் வேணாம்.
ஓகே, இவ்வளோ தான் வந்து நாங்கள் உங்களுக்கு உரிய சாப்பாடு வந்து நாங்கள் செய்து காட்டியிருப்போம். மறக்காமல் வந்து இந்த சொதியெல்லாம் வந்து எப்படி வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது
இது இதெல்லாம் எடுத்து போட்டு நாங்கள் சாப்பிட்டேக்குள்ள வந்து எங்களை வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
ஓகே, எங்களுடைய மதிய சாப்பாடு செய்து விட்டாச்சு. ஏன்னா இது இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான தக்காளி கருவாடு போட்டு சொதி, அப்புறம் நல்லா இடி சம்பல், வெள்ளை இடியப்பம், ஊர் முட்டை அவியல்.
ம் சொதி ம் ம்
இந்த கருப்படி
ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிடுவாங்க. அது
ஓகே, நல்லா அப்படி அழகாக இருக்குன்னு சொல்லிப்பாங்க. அப்படி அப்பா
அழகு மட்டுமில்ல, டேஸ்ட்டும் வந்து வேறு லெவல். ஆனால் இது
ம் கொதிக்க கொதிக்க சுட்ட சுட்ட ஒரு சாப்பாடு.
சாப்பாடு. ஓகே, இடியப்பத்தை பாருங்க, வந்து எவ்வளோ வெள்ளை இடியப்பம், என்ன சாஃப்ட். ஏன்னா இது இது வந்து ஜதுவுக்கு இது வாங்க.
ம்
எனக்கு சாப்பிடணுருக்க நேரம் பத்தாது, அந்த ஆற்றுக்கு டைம் ஆச்சு. அது அப்புறம் ஜது விடுறான் இல்லை, அம்மா சாப்பிட நிற்கிறான். ஜது ஓடி வா, ஜது ஓடி வா.
அது சுட சுட மனம் விடாங்க.
சாப்பாடு தீத்தோணும். சம்பல்
வாசம் தூக்குது.
வேற லெவல்லா.
சுடு. அச்சனுக்கு அம்மா போட்டு அடிப்போம். எங்களை அச்சு குட்டிக்கு தான் இடியப்பம் ரொம்ப பிடிக்கும்.
அஞ்சு
ஈவாக்கு இடியப்பம் பெருசாக பிடிக்காது.
இந்த சொதியை வந்து அப்படியே மேலே விட்ட கையோட அப்படி ஒரு மண்தான் குருமன் இடியப்பம் அப்படி ஒரு சாப்பிட்டேன்.
இடியப்பம் என்ன பயங்கர சாஃப்ட்.
ஆனால் என்ன ஒரு கவலையாக இருக்குன்னு சொன்னால், என்ன கவலையாக இருக்குன்னு சொன்னால், இப்போ கையை வைக்க கரண்டுக்கு கையை வைக்கிற போல இருக்கு.
அரிசி சிரிக்குது அது கூட வாயை பார்த்து. இது எங்களோட அச்சுக்குட்டி. இந்த அச்சுக்குட்டி சாப்பிடுங்க. ஓகே, நேரம்
தக்காளி பழத்தை முண்டி விழுங்கு.
அடமே ஆதலா சாப்பிடணும், நேரம் போகுது எனக்கு.
ஆத்தி இறக்கிட்டு வந்துட்டே குடிக்க பாருங்க, ஒரு இடியப்பம் கூட விட மாட்டேன். வயிறு முட்டை முட்டை சாப்பிடுங்க இப்போ.
உண்மையாக அந்த இடியப்பத்தில் வந்து சில உரல் வந்து பெரிய கண்ணாக இருக்கும். அப்போ சாப்பிட வந்து வெறுக்கும் என்ன எதுவும். உண்மையாக அந்த இடியப்பத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சரியான சின்ன கண்,
ம் ஆ என்ன என்ன விளக்கம் சொன்னாமா?
நூல் மாதிரி.
ம் சுட சுட சொதியை விட விட இழுக்குது இடியப்பத்துக்கு.
அம்மா சோறு என்ன சோறு என்ன
சொரண்டு எதுவும் வேண்டாம்.
வேறு லெவல் சாப்பாடு.
ஆ
அரிசி மாதிரி இடியப்பத்தை பாருங்க, மணியாக இருக்கணும்.
அம்மா கேட்டுப்பாங்க மக்களே, நான் அரிசியும் இடியப்பம்னு சொன்னால் கூட சாப்பிட்றது இல்லை.
ம்
ஒரு நாளுமே சாப்பிட்றது இல்லை. இடியப்பம்னு சொன்னால் என் கண்ணில் காட்டக்கூடாது. அந்த இடியப்பம் வந்து எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, உண்மையாக வார்த்தை இல்லை. ஆ
மயக்குது.
வேறு லெவலா
சாம்பார் நல்லா இருக்கணும்.
பொய்யுக்காண்டி சொல். இந்த வீட்டு சாப்பாடு இந்த சுவைக்கு ஒன்றுமே வராது.
அதை விட எனக்கெல்லாம் கடை சாப்பாடு பிடிக்காது. அது போய்க்கல.
எனக்கும் செட் ஆகாது, உண்மையாக செட் ஆகாது கடை சாப்பாடு.
ம்
ரைஸ்ன்னு சொன்னால் ஒரு விடிய மட்டும் சாப்பிடுவேன். கடை சாப்பாடு இந்த கொத்துவல் வந்து சில சில கடையில் வந்து விருப்பம்.
ஓகே,
இடியப்பத்துக்குள்ள தாட்டு கையை வைக்க அந்த கடுமையாக சுடு.
எனக்கு இல்லை
அம்மாக்கெல்லாம் கையெல்லாம் தேஞ்சு போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஏன் அப்படி
ம் அருமையோ அருமை, வேறு லெவலா.
நான் சாந்தினி கொண்டு கொடுக்க போகிறேன் ரெண்டு மூணு இடியப்பம் சித்திக்கு. சித்திக்கு நல்லா பிடிக்கும்.
கருவாடை இப்படி வச்சு போட்டு வேறு லெவலுக்கு இருக்குது. நீங்களும் வந்து இதே போல் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த உங்களோட உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வீட்டை வாங்க, இதே போல் நாங்கள் அவிச்சு தருவோம். என்னம்மா?
ம்
ஓகே, அப்போ அப்படி சொல்லி கொண்டு வந்துட்டு டைம் ஆகி கொண்டு இருக்காங்க. ஆத்திக்குட்டி வந்துட்டு ரெண்டே காலுக்கு வந்து கிளாஸ் இருக்கு. இப்போ வந்து ஒன்றரை முக்காலுக்கு மேலே வந்து ஆச்சுது. அப்போ அம்மா வந்து நீ மனம் வந்து சாப்பிட்டுட்டு ஆத்திக்குட்டி வந்து ரெடி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அம்மா அந்த வேகத்தை பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும் என்ன. ஸோ ஓகே, அப்போ சந்தோஷம்.
நேரம் போகும்.
இந்த காணொலி வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இந்த ம முக்கியமாக வந்து இந்த வெள்ளை இடியப்பம், அதாவது வந்து இந்த தொண்டன் கருவாட்டு சொதி, இடி சம்பல், ஊர் முட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு புதிய காணொலி சந்திக்கலாம்.
பாய்.